சாதனைகளை அடித்து நொறுக்கும் கூலி படத்தின் டீசர். சூப்பர் ஸ்டார் Rajinikanth தன் திரை வாழ்க்கையில் 50வது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறார். இயக்குனர் கே பாலச்சந்தரால் சினிமாவில் அறிமுகம் செய்யப்பட்டவர் சூப்பர் ஸ்டார் ரஜினி. 1975ஆம் ஆண்டு வெளியான அபூர்வ ராகங்கள் திரைப்படம் தான் ரஜினி நடித்த முதல் படமாகும். இந்த படத்தில் கமல்ஹாசனுடன் நடித்திருந்தார். அதற்கு பிறகு குணச்சித்திர வேடங்கள், வில்லன் கதாபாத்திரங்கள் என நடித்து வந்த ரஜினி மெல்ல மெல்ல ஹீரோவாக நடிக்க துவங்கினார். அதன் பிறகு வெற்றிக்கு மேல் வெற்றிகளை கொடுத்து இந்திய அளவில் சூப்பர் ஸ்டாராக உயர்ந்தார் ரஜினி. தற்பொழுது சூப்பர் ஸ்டார் Rajinikanth நடிப்பில் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் உருவாகி வரும் கூலி படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இன்னொரு பக்கம் படத்தின் தொழில்நுட்ப பணிகள் முடிவுறும் நிலையில் உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இன்னும் ஒரு மாதத்திற்குள் படத்தின் ஒட்டுமொத்த படப்பிடிப்பும் முடிந்துவிடும் என கூறப்படுகிறது. இதற்கிடையில் சூப்பர் ஸ்டார் Rajinikanth Jailer 2 படத்தின் படப்பிடிப்பிலும் கலந்து கொண்டுள்ளார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் மார்ச் 14ஆம் தேதி இயக்குனர் லோகேஷ் கனகராஜின் பிறந்த நாளை முன்னிட்டு கூலி படத்தின் டீசர் வெளியிடுகின்றனர். இந்த தினம் இன்னொரு ஸ்பெஷல் தினமாம். அதாவது மார்ச் 14ஆம் தேதி தான் கே பாலச்சந்தர் அவர்கள் சூப்பர் ஸ்டாருக்கு Rajinikanth என்ற பெயரை வைத்தாராம். அதுவரை சிவாஜி ராவாக இருந்தவர் மார்ச் 14ஆம் தேதி தான் Rajinikanth என்ற பெயரை பெற்றாராம். எனவே இந்த பெயரை பெற்று 50 ஆண்டுகள் ஆனதை முன்னிட்டு தான் Coolie Teaser வெளியாக உள்ளது என ஒரு தகவல் இருக்கிறது. இந்த டீசர் பல சாதனைகளை படைக்கும் எனவும் எதிர்பார்க்கலாம்.